ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் கைமா புட்டு. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னன்னு பார்க்கலாம். எலும்பில்லாத மட்டன் கைமா 1/2 கிலோ, வெங்காயம் 3, பச்சை மிளகாய் 3, பூண்டு 7 பல், இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், தனியாத்தூள் 1 டீஸ்பூன், சோம்புத்தூள் 1/2 டீஸ்பூன், பொட்டுக்கடலை மாவு 3 டீஸ்பூன், கொத்தமல்லி பொடியாக நறுக்கிறது ஒரு 1/4 கப்பு, உப்பு எண்ணெய் தேவையான அளவு. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மட்டன் கைமாவை ஒரு குக்கரில் போட்டு நல்லா கழுவி குக்கரில் போடுங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து மஞ்சள் தூள் சிறிதளவு மட்டும் உப்பு சேர்த்து ஒரு விசில் விட்டு இறக்கி வைங்க. அதில் இருக்க தண்ணீரை மட்டும் ஒரு வடித்து ஒரு பாத்திரத்தில் வச்சு கைமாவை மிக்சியில் போட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் விட்டு காஞ்சதும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் மிளகாய்த்தூள், தனியாத்தூள், சோம்புத்தூள், இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த மிக்சியில் நம்ம மசிச்சு வச்சுருக்கிற அந்த மட்டன் கீமாவையும் அதிலேயே சேர்த்து பொட்டுக்கடலை மாவையும் போட்டு நல்லா கலந்து விடுங்க. ஓரளவுக்கு நல்லா கலந்து சிறு தீயிலேயே வச்சு, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அப்பப்போ கொஞ்சம் கலரி கொஞ்சம் நிறைய கொஞ்சம் எண்ணெய் தேவைப்படும். இதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்து கொத்தமல்லி எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப வாசனையாக இருக்கும். அதனால் நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் புட்டு நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா கிளறி விடுங்க. ஒருவர் மட்டன் கைமா இந்த புட்டு பொன் நிறமாக மாறினது அப்புறம் இறக்கி வைங்க. இது வந்து ரொம்ப நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். செய்து பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.